ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்கு தெரியாமல் உன்னுடைய துணை ஒருவரிடம் பேசிக்கொண்டு இருக்கின்றார். ஏன் உனக்கு தெரியாமல் பேச வேண்டும் என்று நீ கேட்கின்றாயா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். வாழ்க்கையில் சவால்கள் வரும், ஆனால் நீ வலிமையாக இரு. ஒவ்வொரு சவாலும் உன்னை வலிமையாக்கும். நேற்றைய தோல்விகளை மறந்துவிடு, இன்றைய வாய்ப்புகளை பயன்படுத்து. நாளையே உனக்கு வெற்றி கதவாக மாறும். இப்பொழுது உன்னுடைய துணையும் உனக்கு தெரியாமல் பேச வேண்டும் என்று இல்லை தங்கமே. தெரிந்தால் எங்கே இருவரும் சண்டை போடுவோமா என்ற பயத்தில்தான் அவர் உனக்கு தெரியாமல் பேசிக்கொண்டு இருக்கின்றார். நீ உடனே பயந்து விடாதே. அவர் உனக்கு தெரியாமல் பேசுவது அவருடைய தோழியிடம் மட்டும்தான். நிச்சயம் எங்கே சொன்னால் சண்டை வருமா என்ற பதற்றம் அவருக்கு நிறைய இருக்கின்றது. அதனால்தான் உன்னிடம் சொல்ல முடியாமல் தவிக்கின்றார். ஆனால் அவளிடம் பேசுவது உன்னை பற்றி மட்டும்தான். நான் என் துணையுடன் எப்படி வாழ்ந்தேன், எப்படி இருக்கின்றேன், அவள் என்னை எப்படி பார்த்து கொள்கிறாள் என்ற உன்னுடைய அன்பை மட்டுமே உனக்கு தெரியாமல் அவர் பேசிக்கொண்டு இருக்கின்றார் தங்கமே. அவருடைய அன்பு உண்மையாக இருக்கின்றது. நிச்சயம் நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து இந்த உலக வாழ்க்கையை ஜெயிக்க போகின்றீர்கள் தங்கமே. நீ இழந்ததை விட இரண்டு மடங்காக நான் உனக்கு கொடுக்கவும் போகின்றேன். உனக்கு கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது தங்கமே. எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. என்னை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயையே. அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கிறாய் தங்கமே. என்னை வணங்கி என்னுடன் வந்த உன்னை நிச்சயம் நான் கைவிட மாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை உனக்கு நிச்சயம் நான் கொடுப்பேன் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையும் இனி பிரகாசமாக மாறப்போகின்றது.
உன்னுடைய துணை உனக்கு மட்டும்தான். அவர் உனக்கு எந்த ஒரு துரோகத்தையும் செய்ய மாட்டார். நான் செய்யவும் விடமாட்டேன். உனக்கு துணை நின்று உன்னையும் உன் துணையையும் நான் காப்பேன். என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.